இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
மலையில் நடந்த வினோத சடங்கு, ஆண்களுக்கு NO ENTRY, கம்பால் அடித்து விரட்டும் பெண்கள், மணக்கோலத்தில் நடந்த பாரம்பரிய விழா, வியப்பூட்டும் தொங்குமலை கிராமம். வேலூர் மாவட்டம் ஒடுக்கத்தூர் அடுத்துள்ளது பீஞ்சமந்தை ஊராட்சி. இந்த பகுதிக்குட்பட்ட தொங்குமலை கிராமத்தில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட மலைவாழ் மக்கள் குடும்பங்களாக வசித்து வருகின்றனர். இங்கு நூறு ஆண்டுகால பாரம்பரியத்தை கடந்த காளியம்மன் கோவில் ஒன்று அமைந்துள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் விமர்சையாக திருவிழா கொண்டாடப்படுவது வழக்கம். இவர்கள் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக உள்ள ஜாலமரம் என்ற ஒரு மரத்தை வைத்து அதில் பெயர்கள் மற்றும் உருவ பொம்மைகளை வரைந்து காளியம்மனாக ஆண்டுகள் தோறும் வழிபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த ஒரு வாரமாக காளியம்மன் கோயில் திருவிழா பாரம்பரிய முறையில் நடைபெற்று வந்தது. இந்த திருவிழாவில் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஆண்கள் மட்டுமே பங்கேற்று வந்த நிலையில் கடைசி நாளில் பெண்களுக்கு மட்டும் விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்காக கடந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்த மலைவாழ் மக்கள் காளியம்மனுக்காக காப்பு கட்டி பாரம்பரிய முறைப்படி அம்மனாக பார்க்கப்படும் ஜாலமரத்திற்கு ஊர் சீதனம் கொண்டு வரப்பட்டு பூஜைகள் செய்து வழிபட்டனர். இதற்காக ஊர் மக்கள் அனைவரும் விடியற்காலை ஐந்து மணி அளவில் ஊரில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கடவுளுக்கு உகந்த இடத்தில் சென்று அனைவரும் அங்குள்ள குளத்தில் புனித நீராடினர். அதன் பிறகு காளியம்மனை வணங்குவதற்காக கையில் கட்டைகளால் ஆன கத்திகளை ஏந்தி கொண்டு பாட்டு பாடி ஊருக்கு வருவார்கள். இது தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் நடைபெறும். மேலும் இந்த விழாவை காண பீஞ்சமந்தை, சின்ன எட்டிப்பட்டு, கட்டியம்பட்டு, தேந்தூர், பெரிய பணப்பாறை, பாலம்பட்டு, ஜாத்தான்கொள்ளை, எள்ளுப்பாறை உள்ளிட்ட பனிரெண்டு மலை கிராமங்களில் இருந்து ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் ஒன்று கூடினர். அதே நேரத்தில் இது வழக்கமான திருவிழாவாக இல்லாமல் மங்கையர்களுக்கு கொடுக்கும் மகத்துவமான திருவிழாவாக கொண்டாடப்படுவது மலைவாழ் மக்களின் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த விழாவில் பங்கேற்க சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஒன்றாக சேர்ந்து கும்மி அடிப்பது, குத்தாட்டம் போட்டு மகிழ்ந்தன. பொதுவாகவே தாரை தப்பட்டை முழங்கினால் ஆண்கள் தானாகவே ஆடுவார்கள். ஆனால் இங்கு பெண்கள் மட்டுமே ஆடவிட்டு ஆண்கள் அமைதி காத்தனர். இதனிடையே இந்த ஊரை சேர்ந்த இரண்டு பெண் குழந்தைகளுக்கு திருமண ஆடைகளை உடுத்தி திருமண கோலத்தில் அமர வைத்து அவர்களுக்கு திருமணம் செய்வது போல் சடங்குகளை செய்து அவர்களை தெய்வமாக வழிபட்டனர். இதன் தொடர்ச்சியாக ஊர் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் சாமி இருப்பதாக கூறி அங்கு அனைவரும் ஒன்று சேர்ந்து இரு பெண் குழந்தைகளுக்கும் திருமணம் செய்வது போல் வழிபட்டனர். அதே நேரம் இந்த சடங்கின் நோக்கம் என்னவென்றால், முன்பு ஒரு காலத்தில் திருமணம் முடிந்த உடனே மணக்கோலத்தில் இருந்த இருவரும் திடீரென உயிரிழந்ததாகவும் அவர்களை இந்த மலைவாழ் மக்கள் கடவுளாக பாவித்து வழிபட்டு வந்ததாக கூறுகின்றனர். அவர்களை வணங்குவதால் ஊர் நன்மை அடையும், எந்த நோயும் ஊருக்கு வராது, விவசாயம் செழிக்கும், மும்மாறி மழை பெய்யும் என்று கருதி அவர்கள் தொன்று தொட்டு வழிபட்டு வருகின்றனர். பெண்களுக்கான இந்த திருவிழாவில் குறிப்பிட்ட எல்லையை தாண்டி சடங்கு செய்யும் இடத்திற்கு ஆண்கள் யாரும் வரக்கூடாது, அப்படி வந்தால் சாமி அவர்களை சும்மா விடாது என்றும் அருள் வந்து ஆடி அந்த ஆண்களை ஓட ஓட விரட்டி அடிப்பதும் இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. ஒருவேளை ஆண்கள் எல்லையை தாண்டி வந்தால் அவர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும் கூறுகின்றனர். அதே நேரம் மணக்கோலத்தில் இருக்கும் குழந்தைகளை தங்களுடைய வீட்டிற்கு அழைத்து வந்தால் கடவுளை அழைத்து வருவதாக கருதி இதுபோன்ற சிறப்பான வினோத நிகழ்வுகளை மலைவாழ் மக்கள் தொன்று தொட்டு பெண்கள் செய்து வருகின்றனர். நடுமலையில் குழந்தைகளுக்கு திருமணம் செய்து அவர்களை கடவுளாக பாவித்து வழிபடுவது வியப்பை ஏற்படுத்துகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.